அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
ஆமா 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 ஆமா, இந்தியாவுக்கே நம்ம தானே வழிகாட்டி. மத நல்லிணக்கம், சமூக நீதி, கல்வி, பொருளாதார மேம்பாடு, இப்படி எந்த கேட்டகரியில பார்த்தா கூட நம்ம தானே டாப்பு. அட இருங்க, நான் இன்னொரு ஃபோன் வருது, கூப்பிடுறேன். அண்ணா சொல்லுங்க. கவலைப்படாதீங்க, உங்க பையனுக்கு வேலை கேரண்டி. நம்ம சேது சமுத்திர திட்ட புகழ் அண்ணன் அவருடைய வாரிசு அவர் தான் சுவிட்சர்லாந்துக்கு போயிருக்காரு. அந்நிய முதலீடுகளை அள்ளிட்டு வர போயிருக்காரு. பல வெளிநாட்டு கம்பெனி வருதான், கண்டிப்பா வேலை உண்டு, அதுக்கு நான் கேரண்டி. யோ, இங்க ஒரு கஸ்டமர் வந்திருக்கேன், டிவியை பார்த்துட்டு இருக்கிற. அம்மாள் தான் பேசிட்டு இருக்காரு. அப்ப சரி.
கோச்சிக்காதப்பா, இந்த உடனே டீயை போட்டுறேன். அது சரி, கொஞ்ச நாளாவே நீ ரொம்ப பிஸியா இருக்க போல.
இல்லையா பின்ன, ஒரு நேரத்துல வேலை தேடி நம்ம ஆளுகள்லாம் வெளிநாட்டுக்கு போனாங்க. இப்ப வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்யும் இந்த மாநிலத்துல தான் கம்பெனியை தொடங்குவேன்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. அந்த சந்தோஷம் இல்லையா?
எப்பா நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
இல்லையா பின்ன?
அது சரி, கோயம்புத்தூர்ல இருக்கிற கம்பெனிலாம் மூடிட்டு வேற மாநிலத்துக்கு போகும்ல. இப்ப இந்த சாம்சங்கு உங்க கூட்டணி கட்சி யூனியன் பிரச்சனையை கிளப்பி விட்டுருச்சு, அவனும் மூடிட்டு அடுத்த மாநிலத்துக்கு போயிடுவான் போல இருக்கு.
யோ, அதை டீல் பண்றது எப்படின்னு எங்க முதல்வருக்கு தெரியும். நீ பொத்திக்கிட்டு டீயை போடு.
அது என்னமோ வாஸ்தவம் தான், அதெல்லாம் பெரிய டீலிங்கு, உங்க பெரிய குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும். அது சரி, நீ ஏன்பா அந்த மேட்டர்ல பரபரப்பாவே இருக்க?
யோ, ஆட்சி நம்மளுது, நம்ம 4 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணா வேலை நடக்கும். அடுத்த தலைமுறையும் நம்ம பேரை சொல்லும்ல. இப்ப கவுன்சிலரா இருக்கேன், நாளைக்கு எம்எல்ஏக்கு நிக்கிறேன்னா அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. எல்லாம் அரசியல்யா.
சுவிட்சர்லாந்துல நடந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல மகாராஷ்டிரா 61 MOU sign பண்ணி அந்த மாநிலத்துக்கு 16 லட்சம் கோடியை முதலீடா கொண்டு வந்திருக்கு. உங்க கூட கூட்டணியில, இந்தி கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் ஆளுகின்ற தெலுங்கானா மாநிலம் முதலீட அவங்க மாநிலத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. சார் எவ்வளவு கொண்டு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு?
தோழர், தொப்புள் குடி உறவு நீங்க. இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல உங்க கூட தான் நாங்க இருக்கிறோம். இங்க ஒருத்தன் 7:30 கூட்டிட்டு இருக்கான். இதோ வரேன் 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 வந்துகிட்டு இருக்கேன்.
அமைச்சரு நமக்கு போட்டியெல்லாம் மற்ற மாநிலத்துக்கு கூட இல்ல, வெளிநாடுகள் கூட தான்னு அடிச்சு விட்டாரு. இங்க இந்த 200 ரூபா காசு வாங்குற ஊப்பி என்னமா அடிச்சு விட்டுட்டு எஸ்கேப் வரான் பாருங்க.